ராஜாவின் பார் ராணியின் பக்கம் நான் தேடுது சொர்க்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். ராணியின் முகமோ ரசிப்பதில் சுகமோ, பூரண நிலவோ புன்னகை மலரோ, மலரினை படித்து மதுவினை குடித்தேனே. ராஜாவின் பார் ராணியின் பக்கம் கல் தேடுது சொர்க்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம். நான் பெரிய எம்ஜிஆர் பெரிய சரசாலி. Hello, music party super.
ஆஹா, வணக்கம் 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 வணக்கம்.
Array பாய், வணக்கம் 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 வணக்கம். ஓ சங்கர் பாய், நல்லா இருக்கா? மாமியை குரல். ஆ ஆடியன்ஸ் ரேடியோ கம்பெனி வணக்கம்.
ஏய், ரேடியோ கம்பெனி.
ஆ அச்சா ரேடியோ கம்பெனி. ஹலோ அச்சா லடுக்கி பகதூர் அச்சா லடுக்கி. ஆ வணக்கம் வணக்கம். ஓ நம்மளுக்கு தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியும்.
ஏன் புட்டாவு அச்சா வாசி மெசேஜ் அவருக்கு மெத்தாவோ அம்மா புட்டா தினக்கு நான் ரக்குத சொசமே தியா அச்சா ஒத்த மெசேஜ் யா யா திமே தே படா படா நோ ஒத்த செ ஒத்த து வாயில குத்த மெத்தாவா
ஆ ஆரே புத்தல சுலப காம ஆரே சுலபத்தில் நிமேல் நிமேல் பேசுறது நம்மளுக்கு கொடுக்கல. ஆரே காரி சுலத்துரு சுமரா மாக்கரத்துல சுனப்புறம் பொப்புளுத்துரு கண சபாரி காபரக்கலே மாசலி கிழமைகள்.
தூள்கி பர்தா திசி அச்சா ஒத்த மெசேஜ் ஆயா அம்மா ஒத்த திமே கத்த தோதுனா சரி யா பத ஒத்த சமய கத்த தமிழ் அம்மா உல்ட பெச்சா ஊமி தே செய்ய
அரே நம்மளுக்கு நிம்மேல் பேசுறது புரியல. லூசு முண்டை. அரே நம்மள் குஞ்சாப்புல இருந்து வந்து
ஆ அஜா பஜா பஞ்சா பஜா
என்ன பேசுறீங்க? தமிழ் பிசினஸ் பண்ண வந்திருக்கு.
வா நக்குது வா வா
ஆ தமிழ் வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம பிசினஸ் குஞ்சாப்புல இருந்து வந்திருக்கு.
ஆ பஞ்சாப் ஓ பஞ்சாப் பஞ்சாப் யா யா சரியா கம்பெனி
ஆ குஞ்சாப் பஞ்சாப் பஞ்சாப் பஞ்சாப்ல ரேடியோ கம்பெனி. ஆ நம்ம பிசு பிசுன்னு பண்ணும்.
பிசி பிசி ஏன்
ஆ நம்ம தொடச்சிட்டு கூட பண்ணும்.
கழுவிட்டு பண்ண வேண்டியதானே?
ஆ அச்சா நிம்மேல் நிம்மேல் எப்படி விரும்புதோ அப்படி பண்ணும்.
தண்ணி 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 கிடைக்காது,
ஓ ஓ
தண்ணி கிடைக்காது.
தண்ணி கிடைக்காது.
எப்படி ஒரு நாள் தண்ணி வேணும்.
ஆ
அதே நம்ம ரேடியோ கம்பெனில ரேடியோ கம்பெனில லூப் பிசினஸ்.
ஏரியா கம்பெனி லூ ஓ Tube light.
அதான் டூ பிளேட். அச்சா
ஆ நான் லூப் நோட்டி பயந்துட்டேன் என்றால் அந்த கம்பெனியான Tube light.
டூ பிளேட். ஆ tube light லோரியில lorry.
ஆ Lorry இல்லையா லாரி.
நம்ம எல்லாத்துல லோரி சொல்லும்.
நம்ம நாட்டில் லாரி சொல்லுவோம்.
L O R R Y lorry.
Lorry எங்க நாட்டில் லாரி.
லோரியில ஏத்தி, ஓ தமிழ்நாட்டில லாரி லாரியில ஏத்தி, ஆ லாரி மலை மேல வந்து
ஆ ஆமா லாரியில ஏத்தி மலை மேலே இல்லையா? மலை மேலே.
அரே நிம்மேல் பேசுற தப்பு. மலை மலை மவுண்டன், ஆங்கிலத்துல மவுண்டன்.
ஏ அதத்தான் சொல்றேன், மலை மலை மவுண்டன். ஏ நீ வேற தமிழே தெரியாது, ஆங்கிலம்.
தமிழ் நம்மளுக்கு தெரியும்.
அதுதான் மவுண்டன் மவுண்டன் ஆ மவுண்டன்.
மவுண்டன்ல மவுண்டன் மவுண்டன் தான் மலை மலை ஓ ஓ மலை ஓ வாயில
உனக்கு கொடுத்தாங்க, எங்க இருந்து இந்த வந்தாங்க? மலை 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 மலை. ஏ மலை வாயில வரலையா வார்த்தை, இங்கிலீஷ் வரல.
வாயில இன்னும் கொஞ்ச நேரத்துல வர வைக்கும்.
பைக் வருது.
மலையில லோரி வந்துச்சு, லாரி வந்துச்சு, லாரி கவுழ்ந்து டூப் எல்லாம் பள்ளத்துக்குள்ள வந்து
மலையில ஏறி லாரியில வந்து லாரி கவுந்து ஏ இந்த பள்ளத்துல எந்த பள்ளத்துல போச்சு?
மேலே மலை கீழே பள்ளம், பள்ளத்திலே லாரி கவுழ்ந்து டூப் எல்லாம் சொருவிக்கிடுச்சு.
மேலே மலை பள்ளம், லாரி கவுந்து இந்த டூ பள்ளம் இந்த பள்ளத்துல சொருகுச்சு, மலைக்கு கீழே பள்ளம்.
மலைக்கு கீழே பள்ளம். ஆ நம்ம ஒவ்வொரு டீப்பா உருவுச்சு, டீப் ஒரு டீப் மாட்டிக்கிடுச்சு.
சரி, டியூப் லைட்டை எடுத்துச்சா உருவுச்சு உருவுச்சு. ஆத்தாடி என்ன செஞ்சே?
நம்மளால உருவ முடியல.
அப்ப என்ன பண்ணேன்?
நம்ம சிஞ்சா பாய் இருக்குல்ல, சங்கர் பாய், ஆ வாயை வச்சு உருவிடுச்சு,
அம்மா அவரு நல்லா அவர் நல்லா பலசாலியாச்சே. வந்துச்சா வரலையா?
வந்துருச்சு.
ஆ
ஆ பிசினஸ்ல ரொம்ப நட்டமா நிக்குது.
எங்க நிக்குது? அது படுத்து தானே கிடக்குது.
ஓ நிம்மேல் நினைச்சா எந்திரிக்க வைக்க, இல்ல லாரியை எந்திரிக்க வைக்கலாம்.
ஏ நான் என்ன இதை எனக்கு யாரு எழுந்திருக்குது?
ஆ ஆமா, ஒன் பிப்டி டீப்ல one forty nine டீப்ல ரொம்ப லோஸ்.
ஓ பிசினஸ் எந்திரிக்க வைக்குது. நான் என்ன பண்ணணுன்றப்ப one fifty one forty nine. ஓ
ஆ பிசினஸ்ல நட்டம்.
நட்டம்.
இப்ப பிசினஸ் மாத்திருச்சு.
ஓ என்ன என்ன பிசினஸ்?
நம்ம மதராஸ் இருக்குல்ல, மதராஸ்ல மொண்டேலா நகர், ஆ மொண்டேலா மண்டேலா நகர், ஆ சிந்தாமணி, விரகனூர், காமராஜபுரம், ஆ ஆ அங்கெல்லாம் வந்து புது பிசினஸ்.
மதராஸ், மண்டல நகர், மண்டல் நகரியா? மண்டல் நகர், சிந்தாமணி, பெரகனூர், காமராஜபுரம். அங்கெல்லாம் என்ன செய்யுது? பிச்சை எடுத்துறதா? புது பிசினஸ்.
ஆ சுனிமணி வியாபாரம்.
என்ன பிசினஸ்? மரியாதை கெட்டு போயிடும். என்ன யாவத்தை வைக்கிற? உன் இதை வாங்குறதுக்கு வந்திருக்காங்களா?
ஆ துணிமணி தூ இல் நீ மா நீ இ இல் பூ லு துணிமணி.
அப்படி தெளிவா சொல்லு. துணிமணின்னு சொல்லு. துணிமணி தூ இன் நீ மா நீ நீ இல் இல்லு லுல்லு லுல்லுன்னு வந்துட்டு சுண்ணிமணி வந்தா அதுதாயா தூ நீ மா நீ நாலு தாயா வருது.
ஆ துணிமணி. ஆ தூ இல் நீ மா நீ புழு ஷோ துணிமணி.
தூ நீ மா நீ பூலு. மொகர கட்டியா பாரு, மொகர கட்டி. உன் தமிழை கேட்டீங்கன்னா தமிழ் படிச்சவங்க செத்து போயிருவேன்.
அதான் நம்மளுக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும்.
ஆ ஆ அதாவது துணிமணி தூ நீ மா நீ நாலு எழுத்து தான் வருது.
ஆ நிம்மல் நிம்மலுக்கு பிடிச்ச எல்லா கலர் ரெட் கலர் பறவை.
எல்லோ ஓ
ஆ நிம்மலுக்கு பிடிச்ச கேரளா காட்டன் பூனம் சேரி.
ஓ வாவ் சரி.
நிம்மலுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச புழு துணி
எனக்கு புழு துணி பிடிக்கணும் உனக்கு எப்ப தெரியும்?
ஊதா கலர் புடவை.
அதுதான் இந்த பத்தியா ஊதா கலர் புழு துணி போட்டு.
ஆ அச்சா அச்சா தான் நான் சொல்லுது புழு துணி.
அதுதான் எனக்கு புழு துணி. எனக்கு புழு துணினா ரொம்ப பிடிக்கும்.
ஆ அப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல லைட்டா ஆப்பு புழு துணியை காமி
ஆ எதுக்கு மொகர கடை வேற புழு கலர் துணி ஊதா கலர் துணி பிடிக்குங்க.
ஆஃப் ஆஃப் ஆஃபீஸ்ல நம்மளுக்கு பிப்டி கோர்ஸ் லாபம்.
ஆ ஆ ஓ ஃபிஃப்டி கோஸ் யா சரி சரி, வெரி குட் வெரி குட்.
ஆ ஐம்பது கோடி. ஆமா அச்சா ஆ படத்தை வச்சு நம்ம வந்து சினிமா டைரக்டர் ஆச்சு.
ஆ படத்தை வச்சு சினிமா டைரக்டர் படத்துல நடிக்க வைக்குது, படம் எடுக்குது, ஷூட்டிங் பண்ணுது, என்னைய போடுதா?
ஆ ஓச்சா படம் டைரக்டர். ஓ உங்களை போடத்தான் வந்திருக்க.
எனக்கு படத்துல நடிக்கணும், என்னை படத்துல போடணும்னு ஆசை.
ஆனா நீ இதுக்கு இப்படி அலையாத.
நீங்க என்னை போடுறீங்களா?
நீ போடு, சம்மதம் மட்டும் கொடு.
ஒரே ஒரு தடக்க மட்டும் கோச்சுக்காம போட்டு போலாம்ல.
கண்டிப்பா போடு. நம்ம மூணு படம்,
நீங்க ஒரு தடக்க போட்டீங்கன்னா அடுத்து என்னை தான் போடுவீங்க.
நம்ம மூணு படம் எடுக்கும்.
என்ன படம்?
மதுரையை காத்த வீரன் மதுரை வீரன், பருத்தியை காத்த வீரன் புலியை காத்த வீரன்,
மதுரை வீரன், மதுரை வீரன், பருத்தி வீரன், புளுத்தி வீரன். சி முதல்ல காட்டிய பாரு.
புலி குத்தி வீரன்.
அதுதான் ஏன் வாயில நல்லா வச்சு என்னென்ன சொல்ற? பொம்பளை எல்லாம் நல்லா பேசுவாங்க.
ஓவாயில அதான புலி குத்தி வீரன்.
புலிக்குத்தி வீரன் ஆக்கு படத்திலே கதாநாயக போட்டு ஆ எனக்கு மேலே நாலு, கீழே அஞ்சு கோடி, இருபது கோடி.
ஆ படத்திலே உன்னை கதாநாயகி போடும். ஆ உனக்கு மேலே நாலு கோடி, கீழே அஞ்சு கோடி, நடுவுல இருபது கோடி, Any time housefull.
ஆத்தாடி இருபதா?
ஆ இருபதுன்னா வாய பொழக்கிறிய.
என்ன சொல்றீங்க? இங்க இருங்க, ஒண்ணு ஏத்தியும் கொடுத்துறாதீங்க, ஒண்ணு இறக்கியும் கொடுத்துறாதீங்க.
ஆ
இருபது மட்டும் நடுவுல கொடுங்க.
இல்ல நடுவுல நீ எப்படி எப்படி செய்தோ அப்படி அப்படி நம்மளுக்கு ஏத்தி ஏத்தி தரும்.
ஆ நீங்க எப்படி குடுக்குதோ அதுக்கு தக்க நான் கம்ப்யூட்டர் கொடுக்குது.
அப்ப அப்ப நிம்மேல் என்ன செய்யணும்? நம்ம டைரக்டே வரவேற்பு பண்ணணும். வரவேற்பு பண்ணா தான் உன்னைய போடும்.
ஆத்தாடி இன்னும் இருபது கோடி நடுவுல கொடுக்குறாரு, மேலே கொடுக்குறாரு, கீழே கொடுக்குறாரு, கீழே கொடுக்குறாரு, மேலேயும் கொடுக்குறாரு.
ஆச்சா அரே என்ன நீ குப்பரப்படுத்தா பின்னாடியும் கொடுக்கணும்.
இவருக்கு நான் வரவேற்பு கொடுக்காம இருப்பேனா? சரி கொஞ்சம் பொறுங்க, நான் வரவேற்பு உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ ஆச்சா ஆச்சா நம்ம போடணும்னா
சரி ஓகே ஓகே. நீங்க நீங்க டைரக்டர், நீங்க எதுவும் பேசக்கூடாது. உங்களுக்கு நான் வரவேற்பு கொடுக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டு பண்பு வரவேற்பு கொடுக்கணும்.
ஆச்சா
நல்லா இருக்கீங்களா?
ஆ தூக்கி ஓடவே முடியலையே.
இருக்குது கூடுது. நல்ல மாலை நிறையா இருக்கு. ஆமா.
ஆச்சா அரே
ஆ ஆ நல்லா நல்லா கூட.
இருக்க
அடக்குறுக்கு எடுத்து விடு. இது என்ன பழைய பழைய துணியை வச்சு தொடர்ந்து
உங்களுக்கு புதுசா நான் ஒண்ணு வச்சிருக்கேன், கவலைப்படாதீங்க சார்.
ஒரு லூசு கண்டாரு உள்ள வச்சா
சென்ட் வேணாம், மணக்க வேணாமா?
என்ன மணக்கு சும்மா துணி மணக்கு
இல்ல நீங்க என்னை படத்துல போடுறீங்க.
படத்துல பார்க்க இதுல வச்சா
இல்ல சென்ட் தீர்ந்து போச்சு, அது அடியில அடிச்சிச்சு. நான் தப்பா எதுவும் பண்ணல.
நீ
அதாவது சென்ட் தீர்ந்து போச்சு, இங்க அடிச்சிச்சு, அதை மட்டும் தான்.
அதற்கு பார்த்தா போதும்.
ஓகே
உட்காருங்க உட்காருங்க.
இங்கே
உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க கோவப்படக்கூடாது சரியா? நீங்க கோவப்படுவீங்க.
மாலை மரியாதை எல்லாம் செலுத்து.
இங்கே
ஆ ஆ சினிமா டைரக்டர்
சார், நீங்க டைரக்டரா சார்?
சுல்தான்
சுல்தான் பாய்.
அன்பு,
இவருங்க மேடையில்
நான் தான் உங்களுக்கு பிஏ இருக்கேன் இல்லைங்க, வாங்க. நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க.
டைரக்ட் தொடு, டைரக்ட் தொடு.
மேடம், நீங்க வந்து மாலையை மட்டும் வாங்கி போடுங்க, இங்க வாங்க.
உன்னை போடணுமா வேணும்?
ராஜா இவன் பூமை கண்டாடி
இவர் எங்க மேடையில் உட்காரியா? மாலை போட உட்காரியா?
வேற மனுஷனை புடுங்குறேன்.
இவர் எங்க மேடையில் டைரக்டரா வந்திருக்க திரு
நான் நான் டைரக்டரும் இல்ல, ஓடி டைரக்டரும் இல்ல, மனுஷனும் இல்ல. வேலை பார்க்குற முண்டை மாதிரி இருந்துகிட்டு உன்னையெல்லாம் என் சினிமாவில் விட்டா மசுறு ஓடும். நீ வந்துட்ட வெக்க மசு இல்லாம என்னையும் பாருங்க, எவிட்டு சாமானையும் பாருங்க.
ஏய் ஏய் எவ்வளவு நேரம் பொறுமையா தானே இருந்த?
என்ன பொறுமை மசுத்தை புடுங்கினாங்க. என்னடி போடுங்க புடுங்க.
இவ்வளவு நேரம் பொறுமை தானே உட்கார்ந்த?
அப்புறம் இதுக்குள்ள வச்சு தொடக்கிற மாலை போட்டேன் போய் புணத்துக்கு போடு.
உனக்கு மாலை போட்டு வரவேற்பு கொடுக்குறாங்க என்ன? ஒரு டைரக்டர்னா உனக்கு வரவேற்பு கொடுக்கணும்.
புணந்திண்ணி முண்டை மாதிரி யாரு ஓ முகரைய பாரு.
டைரக்டர் முகம் எதை பாரு, அப்படியே உட்காந்து பார்த்தேன். வாயா மைக்கை தூக்கி மேல கொடுக்குறேன்.
ஒண்ணு முதல்ல உனக்கு ஆக்ட் பண்ண தெரியுதா?
ஏ எனக்கு என்ன
மேடையில எப்படி ஆக்ட் பண்ணும்? ஆமா, இதை போட்டாலும் உனக்கு புழு புழுன்னு இருக்கும்.
எப்படி இருக்க?
பேசுடி எப்படி இருக்கு?
எப்படியா இருக்க? நான் படத்துக்கு அப்படி ஈரோடி மாதிரி இருக்க.
பிச்சை எடுக்கிற முண்டை மாதிரி இருக்கு. கோவை சரளா அக்கா மாதிரி சிந்தாமணியில உட்காந்து மூணு பேர்த்த புடிச்சு ஊரு கூட்டிட்டு போ.
நீ போய ஊருக்கு முகர கட்டைய பாரு, முகர கட்டைய.
என்ன மயத்துக்கு முதல்ல கிட்ட பார்க்காத, தொழில பாரு.
ஏ மானம் கெட்டு போயிரும் உனக்கு, சந்தி சிரிச்சு போயிரும். ஏ ஒழுக்கமா இருக்கணும்.
சங்கா உன் சங்கு சிரிக்கணும்.
நீ ஒரு ஆளு, ஒரு அஞ்சு ரூபா ஆளு, நீ வந்துட்டு கிளுக்கிளுன்னு ஆட்டிக்கிட்டு சம்பவராசா என்ன வாய
யாரு என் தோலு. நீ ஒரு ஆம்பளை எப்படி வரவேற்கன்னு தெரியல. என்ன போய் ஆளை காமி போறேன், ஆளை காமி போறேன்.
என்ன ஆளுங்க? ஏ இதே வேலை வேலை யாரை பார்த்தாலும் போற வேலை தான் இது.
என்ன டோக்கன் போடுறியா? டோக்கன் போடுறியா?
நீ ஆம்பளை தானே?
ஒரு சாம்பளையா வந்து பாரு, வந்து பாரு.
ஒரு பொம்பளை பிள்ளை என்ன இல்ல இலக்க பிள்ளை பேசிருக்க?
ஒரு வருஷத்துல சிவா மாதிரி பிள்ளைய கொடுத்துருவேன்.
ஏ
ஆம்பளை மாதிரி எனக்கு என்ன சிங்கத்துக்கு?
ஐயா இங்க வா, நான்லாம் அதுக்கு அசர்ற ஆளே கிடையாது.
நான் எதுக்கு அசர்ற ஆள் கிடையாது.
நீ ஒரு புள்ள கொடுத்தாலும் சரி, நீ ஒரு புள்ள கொடுத்தாலும் சரி, ஒரு டஜன் புள்ள கொடுத்தாலும் சரி, அசராம பெப்ப சிவகாமி.
நீ வந்த உடனே அசந்துட்டிய. ஆமா, நீ பெப்ப நீ நீ யாருக்காவது ஒரு எனக்கு பெற வேண்டாம்.
நீ சரியான ஆம்பளை புள்ள கொடுத்து பாரு. நீ தானே நீ வாண்ண, நான் இப்ப வந்துடுறேன்.
என்ன வாங்க வந்தத வரணும்டா.
நீ சரியான ஆம்பளை புள்ள விடு.
எப்படி வரணும்?
எப்படி வரணும்?
ஒரு ஆம்பளைக்கு எப்படி வரணும்?
என்ன எப்படி வரணும்?
பணிவு இருக்கணும்.
ஆ அச்சா மடம் ஞானம் பைப்பு இருக்க யாருக்கு இருக்கணும்?
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. இது யாருக்கு இருக்கணும்?
பெண்கள் எங்களுக்கு இருக்கு.
பெண்களுக்கு இருக்கணும். ஆம்பளைக்கு என்ன இருக்கணும்?
என்ன கண்ணியம் கட்டுப்பாடு.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இது மூணு தட்டுப்பாடு இல்லாம வச்சிருக்கேன்.
ஆ இங்க கட்டுப்பாடு இருக்குதாக்கும்.
யாரு உன்னை குடும்ப கட்டுப்பாடு பண்ணிவிடுவேன்.
ஏ இந்த ஏய் இந்த இந்த சவுடாலு வெத்து ஓட்டல ஏன்ட ஓட்டாத.
இந்த ஓட்டு ஏன்கிட்ட வச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் வேற எவ்வளவு இருக்கா சரிக்கு வருவாளுங்க, அவள்கிட்ட ஓட்டு மாலை.
என்கிட்ட என்கிட்ட வரையில சுறுசுறுப்பு இருக்கணும்.
ஆ வந்தா ஆ அடா பையன் சுறுசுறுப்பு பண்ணாம ஏய் நிறுத்தியா?
வந்தமா செஞ்சமா படபடபடன்னு இருக்கணும். இந்த ஓஞ்சி நிக்கிற வேலை, ஓயிற வேலை என்கிட்ட இருக்கக்கூடாது.
ஏன் என்ன பண்ணிருக்காங்க?
புடிச்சு புட்ட வச்சு விடுவேன்.
சும்மா இருத்தியா?
எம்மா ஏறி நீ நடக்கவே ஏழு மாசம் ஆகுது.
இங்க சுறுசுறுப்பாவே சிவகாமி நான் தான். இந்த வெத்த எங்க யாச்சா ஏன் அடக்கவே நீ ஓயப்பு கேசு.
நீ என்னத்தை சுறுசுறுப்பு? கெட்டி தொங்க விட்டு பிராய்லர் கோழி மாதிரி கிழிச்சு விடுவேன்.
ஏ கிழிச்சு உன் வாயில வச்சு விடுவேன் பாத்துக்க.
உன் இதுல வச்சு விடுவேன்.
ஏ வாயா, ஏ வாடா வாடா வா, ஏ வாடா, உன் அப்பா உங்க ஆத்தா இது.
போடி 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 உங்க ஆத்தா மகள, போடி உங்க அப்பா மகள, போடி உங்க அண்ணன் தம்பி உன்னை போட்டு மகள.
ஆ வாயா உக்கார வச்சா.
போடி பெட்டிக்காரனுடைய படுக்க போட்டு மகள போடி மிருதங்க காரு மகள
நீ நானும் வாய பெட்டுக்கார.
போடி ஆல்ரவுண்டுக்கார குச்சியை புறா மகள.
என்னது?
ஒண்ணுதான் பேசு பேசு உரிச்சு எடுத்து விடுவேன்.
ஏய் இப்ப தய ஆளு குச்சியை விட்டு குச்சியை காணாம தேடி இருக்காரு. இவா மரியாதை பேசிக்கிட்டு பொம்பளை பிள்ளை மரியாதை கெட்டு போயிருவான்.
வேற ஆள்கிட்ட வச்சுக்க. சண்முகராசாட்ட வைக்க நினைச்சேன்னு வையே, உன் சங்கு சிரிச்சிருவேன்.
ஏ சண்பு என்ன ஆளு? இந்த சங்கத்துக்கு வச்சுட்டு போயிருவேன்.
அரே நீ என்ன ஆளு?
என்ன தோலு?
இல்ல என்னங்க போடாங்கிற, ஒரு ஆம்பளை போடாங்கிறிய.
ஏ வாயா. ஆமா நீ என்ன போடினா நீ என்ன கொடுத்துறேன்?
பேச்சுக்கு பேச்சா பேசிடுவியா?
ஆமா பேசு பேச்சுதா. ஆமா இது என்ன கொப்பை போடுறோடா, இல்ல ஓத்தா போடுறோடா, ஒக்கா போடுறோடா, இல்ல உன் பொண்டாட்டி போடுறோடா, இல்ல உன் கள்ள பொண்டாட்டி போடுறோடா, ஆ சர்க்கார் போடுறோடு.
அது உங்க ஆத்தா விட்டுருவாடா, இல்ல உங்க ஆட்சி விட்டுருவாடா, இல்ல உங்க பூட்டை விட்டுருவாடா, இல்ல நொக்கா விட்டுருவாடா, இல்ல நோத்தா ஓட்டுருவாடா. இது சர்க்கார் ரோடு.
இதுல நான் நிப்பேன், ஆடுவேன், படுப்பேன், உட்காருவேன். அது ஏன் சௌரியம்?
ஆடுவையில பாடுவையில.
ஆமா ஆடுவேன்.
ஆமா, ஒரு சிந்தாமணி ரோட்ல ஒரு பப்ளிக்ல ஒரு போன் இருக்கு.
ஆ சரி.
நீ லோக்கலா எஸ்டிடியா?
ஆ ஆ
லோக்கலா எஸ்டிடியா?
நான் எஸ்டிடி தான்.
எஸ்டிடி எஸ்டிடி ஒரு காலுக்கு எவ்வளவு?
ஆமா ஒரு காலுக்கு பதினஞ்சு ரூபா.
ஒரு ஆளுக்கு பதினஞ்சு ரூபா.
ஆமா
சோத்து பிய்ய திண்டா திண்டியில பேசு. ஒரு ஆளுக்கு பதினஞ்சு, இன்னொரு ஆளுக்கு அப்ப ரெண்டு ஆளுக்கு பில்லு இடையில தள்ளு சரச்சரன்னு தள்ளுமா?
பேசு. ஆமா இன்னொரு காலுக்கும் பதினஞ்சு ரூபா தான். முப்பது ரூபா. ரெண்டு காலுக்கு முப்பது ரூபா.
இடையில நம்மட்டையா முகூர்த்த கால் ஒண்ணு இருக்கு.
மூணு கால் இருக்கா இல்லையா? ஆ அந்த காலு இந்த யாரு என்கிட்ட முழு காலு தான் பேசணும். இந்த அரைக்காலு குறைக்கால்லாம் பேசினா நான் இப்ப அந்த ரூபா தான் வாங்குவேன்.
நான் முகூர்த்த முகூர்த்த காலை சொன்னேமா, செவிட்டு முண்டையா நீ?
அதெல்லாம் ஒண்ணு. முகூர்த்த காலா? ஏ நீ முகூர்த்த கால் முகூர்த்த கால்னா எஸ்டிடி எப்படி இருக்கும்?
அப்ப எஸ்டிடி எப்படி இருக்கணும்? எஸ்டிடி மாதிரி இருக்கணும்.
அப்படித்தான் இருக்குது.
ஐஎஸ்டி எப்படி இருக்கணும்?
அதை விட ஏ இது எஸ்டிடி மாதிரி தான்.
ஐஎஸ்டி மாதிரி இருக்கணும். லோக்கலா இருக்காத, நீ வாரிசமா இருக்குன்னு சொல்றேன்.
நீ லோக்கலா பேசிடாத, நீ லோக்கலா பேசிட்டு இருக்காத.
யாரு என்னை இந்த உலகமே சொல்ல.
ஆ என்னண்ணே?
காலையில போவான், உன்னைய லோக்கல்மா என்னைய லோக்கல்மா பாப்பமா.
ஆ ஏ என்ன லோக்கல் யாரையா சொல்ல சொல்ல, நீ பக்கா லோக்கல் உன்னை சொல்லுவாங்க.
ஆறு எத்தனை பேர் பின்னாடி வந்து சொல்லிட்டாங்க தெரியுமா?
ஆ என்னண்ணே என்னண்ணே?
எப்படி சொன்னாங்க தெரியுமா? சிவகாமியை நீ தான் வேலை வாங்கிட்டேன், நீ பேச்சு பேச்சு பேசுறீல, நான் அம்மாம்பே, நான் அண்ணேம்பே, நான் சித்தப்பாம்பே, நான் பெட்டியும்பே, நான் ஆல்ரவுண்டுமே, நான் ஆம்பே.
ஆ பேசுற. நான் அப்பாம்பேன், நான் நம்பின்பேன், நான் பெரியப்பான்னுவேன், நான் பெ மிருதம்னுவேன், நான் தாளன்னுவேன், நான் ஊம்பேன்.
செய்யி ஆறு வேணாண்டா.
அப்புறம் என்ன செய்யி? நீ என்ன சொல்லியிருக்கன்னு பெண் பிள்ளை, பெண்கள் இந்நாட்டின் கண்கள்.
ஆமா.
நான் ஆம்பேண்டா, நீ என்ன சொல்லியிருக்கன?
ஆ
ஊஹூம்பே. அதான் சபையிருந்து பேசு, சில நேரம் பேசாது இருந்து பழகிட்டேன்.
சமயம் மருந்து பேசு, பேசாம இருக்க. ஓ கவுக்குறிய ஊ ஊன்னு சொல்லணும்ன்றிய.
ஊஹூம்பே.
ஓ சரி.
அதாம்மா பெண்கள். இப்ப மைக்கில் பேசினா அதுல கேட்கும், குழாயில பேசினா மைக்கில் கேட்குமா?
குழாயில கேட்கும், மைக்கில் கேட்காது.
சுவிட்சை போட்டா எரியும், லைட்டை போட்டா சுவிட்ச் எரியுமா?
லைட் எரியும், சுவிட்ச் எரியாது, தண்ணி வரும், வராது, புகை வரும், மாவாட்டினா சீ கர்மம்.
குழாயை திருடினா என்ன வரும்? தண்ணியை திருடினா குழாய் வருமா? பீடி குடிச்சா என்ன வரும்? புகையை குடிச்சா பீடி வருமா? சோறு திண்டா பீ வரும்ல, பீய திண்டா சோறு வருமா?
ஏ
பீ திண்ட முண்டை மாதிரி பேசாத, நல்ல முண்டை மாதிரி பேசு.
நீ பீதி இந்த மாதிரி பேசாதையா.
நான் சாப்பிடுறேன் பீ, நான் என்ன பி சாப்பிடுறேன்?
ஆ நானும் பீ வியாபாரம் சாப்பிடுறேன்.
வைட்டமின் பி சாப்பிடுறேன்.
நானும் வைட்டமின் பி சாப்பிட்டு தான் இருக்கேன்.
பி சாப்பிடுறீல?
ஆமா, நேற்று ஆட்டோகிராஃபில் ஆடிப்படை ஆரம்பிச்சிருக்கேன்.
இந்த இடத்துல என்ன பண்ற? ஆ, பிசினஸ் பண்றேன். என்ன பிசினஸ்?
பிஸ்னஸ் பண்ணுது. என்ன பிஸ்னஸ்ல வியாபாரம் வெள்ளரி பிஞ்சு.
ஓ, வெள்ளரி பிஞ்சு.
ஆமா,
சரியா வருமா?
நாட்டு பிஞ்சா?
எனக்கு போதும்.
நாட்டு பிஞ்சா பஸ் ஸ்டாண்டு பிஞ்சா?
எல்லா பிஞ்சுமே என்கிட்ட இருக்கு. உங்களுக்கு எந்த பிஞ்சு வேணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு போயா.
எட்டு கெட்டு இருபது ரூபாய்க்கு விற்பாங்க.
வெள்ளரி பிஞ்சுனா எல்லா பிஞ்சு தான் இருக்கு. உனக்கு எந்த பிஞ்சு வேணும் அதை வாங்கிட்டு போயா.
கெட்டு இருபது ரூபாய்க்கு விற்பாங்க.
ஆமா சரி.
அது வேற இருக்கு. மூணு பிஞ்சு இருபது ரூபாய்க்கு விற்பாங்க.
ஆமா,
உனக்கு எந்த பிஞ்சு பிடிக்கும்?
ஒரே பிஞ்சு பத்து ரூபாய்க்கு இருக்கு.
என்கிட்ட எல்லா பிஞ்சுமே இருக்கு. சைஸ் வாரியா இருக்கு. அதாவது வியாபாரம் விற்க வந்தாலும் சின்னது பெருசுன்னு ஒதுக்க கூடாது.
இல்லம்மா,
சின்னது வேணா சின்னது வாங்கி, பெருசு வேணா பெருசு வைக்க. ஏன்னா கூட்டு வைக்கிறதுக்கு சரியா சாப்பிட்றதுக்கு இருக்கு.
ஏன்னா நான் நான் இந்த பிஞ்சும் சாப்பிட்டுருக்கேன், இந்த பிஞ்சும் சாப்பிட்டுருக்கேன்.
ஆ ஆ நான் இந்த பிஞ்சை கொடுக்கறது கூட்டு வைக்க கொடுப்பேன், இந்த பிஞ்சு சாப்பிட கொடுப்பேன்.
என்ன?
உனக்கு எந்த பிஞ்சு வேணும்?
ஓ, வெள்ளரி பிஞ்சுல கூட்டம் வைக்கிறாங்களா?
ஆமா ஆமா, பொம்பளை என்ன சமையல் வைக்க கத்துக் கொடுங்க.
சரி சரி.
நான் எல்லா வகை சமையல் செய்வேன்.
எப்படி கூட்டு? அப்படியா?
ஆமா, நல்லா சமைப்பேன்.
நல்லா சமைப்பீங்க நீங்க. வெள்ளரி பிஞ்சு வியாபாரம், நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
ஆமா. ஆ என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம் தெரியுமா? புடலங்கா.
ஓ, புடலங்க அது ரொம்ப பெருசா இருக்குமே.
உனக்கு அப்படி இல்லாட்ட பிடிக்காதுல்ல.
நீ ரொம்ப பேசுற.
நீ சிரிசா பிஞ்சு வைக்கிறமா, நான் புடலங்கா விற்கிறேன்ட்டேன்.
ஆமா, அது பெருசா இருக்கணும்.
புடலங்கா பெருசா தானே இருக்கு, அப்புறம் பெருசா இருக்குமாண்டா?
ஆமா, அது இப்படி தலையில தொங்கும்.
அம்மா அம்மா, ஓம் பிஞ்சு நிறைய என் பிஞ்சாவது கல்லை கட்டி தொங்க விடுவாங்க, ஓம் பிஞ்ச படுக்க போட்டுருவாங்க.
ஆ ஆ இல்ல, அது கீழே படுக்க போட்டு விளைஞ்சது நல்லா விளையும்.
ஆமா, இன்னும் தெரியல புடலங்கா பிஞ்ச பத்தி.
இது தொங்க விட்டாதான் நீளமா இருக்கும்.
சரவணெல்லாம்
ஐயா, கல்ல கட்டி தொங்க விட்டுருவாங்க.
அம்மா, சில பிஞ்சு இப்படி கோணல போகும்ல, அந்த பிஞ்சு நேரா இருக்க அப்படி கல்லை கட்டி தொங்க விடுவாங்க.
ஆ ஆமா, ஓ கோணல போச்சுன்னா கல்ல கட்டி தொங்க விடணும்.
இந்த சங்கர் இப்ப பிஞ்ச பாரு, கல்லை கட்டி தான் தொங்க விட்டுருக்காங்க.
சீ.
அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி அடி கல்யாணம் பிஞ்சைக்குள்ள
போட்டு அடி கையால புத்திக்குள்ளே.
கணக்கில்லாத.